Superstar ரஜினிகாந்தனுடைய நூற்றி எழுபத்தி மூணாவது படம், அதாவது தலைவர் ஒன் செவன்டி த்ரீ, அந்த படத்தை யார் டைரக்ட் பண்ண போறா அப்படின்னு பல தகவல்கள் பல விதமாக பல பேர்கள் குறித்து சோசியல் மீடியாவில் வந்தது. முதல்ல வந்து ஹெச் வினோத் பண்ண போறாரு, அவர் தான் வந்து ஜனநாயகன் படத்தை தொடர்ந்து ரஜினி படத்தை பண்ண போறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருந்தது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா யு அருண்குமார், வீரதீர சூரன் படத்தை பண்ண அருண்குமார் பண்ண போறார், ஒரு கதை சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. இது மாதிரி நிறைய இயக்குநர்கள் பேர்லாம் அடிபட்டது. ஏன் ரீசெண்டாக வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி இயக்குனர் அவர் போய் சந்திச்சு பேசின உடனே அவரும் ஒரு கதை சொல்லியிருக்காரு அப்படின்னாங்க. ஆக்சுவலாக அதெல்லாம் இல்லை. மகாராஜா படம் நித்திலன் சுவாமிநாதன் அவர் வந்து படம் வந்த சமயத்திலேயே ரஜினியை கூப்பிட்டு இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கதை, இது இந்த ஸ்கிரிப்ட் வந்து ரொம்ப இது யாருமே தொட முடியாத ஒரு சப்ஜெக்டை ரொம்ப அழகாக தொட்டு சூப்பராக ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்கீங்க அப்படின்னு மிகவும் பாராட்டப்பட்ட இயக்குனர் அவர். ஸோ அப்போவே ரஜினி வந்து ஏதாவது கதை இருந்தால் சொல்லுங்க, எனக்கு சூட் ஆகிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொன்னார். அவர் உடனே வந்து ஒரு விஷயத்த ரஜினி சார்கிட்ட சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஒரு ஒரு ஒன்லைன் இருக்கு என்கிட்ட அப்படின்னு, நல்லா இருக்கு, இது டெவலப் பண்ணுங்க, நம்ம ஃபியூச்சரில் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ அப்போ வந்து என்னன்னா கூலி படம் கூட ஸ்டா ஸ்டார்ட் ஆகலை. ஸோ உடனே கூலி படத்தினுடைய இந்த ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் போயிட்டு இருந்து படம் ஸ்டார்ட் ஆகலை. ஸோ உடனே வந்து தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் கூலி படத்துக்கு போனார். லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் கூலி படத்தை நடித்து முடிச்சாரு. அந்த படம் நடிக்கிறப்பவே தலைவர் ஒன் செவன்டி டூ, அதாவது ஜெயிலர் டூ படத்துக்கு அறிவிப்பு வெளியாச்சு. நெல்சன் திலீப் குமார் டைரக்ஷனில் ஜெயிலர் டூ படத்தில் நடிக்க தொடங்கினாரு. ஸோ கூலி படத்தினுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ் பணிகள்லாம் தொடங்க ஆரம்பிச்சுது. இப்போ வந்து ஜெயிலர் டூ படத்தோட ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. ஸோ கேரளா நடந்தது. இப்போ வந்து கர்நாடகாத்தில் இருக்க மாண்டியா அந்த இடத்துல வந்து ஒரு பதினஞ்சு நாள் ஷூட்டிங் போச்சு. அதை முடிச்சுட்டு சென்னைக்கு வந்தார். இப்போ ரீசெண்டாக லாஸ்ட் ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி விகடன் பிரசுரம் சார்பில் இந்த வேல்பாரி புத்தகத்தினுடைய ஒரு லட்சமாவது பதிப்பு விற்று தீர்ந்திருக்கு. அது சம்பந்தமான ஒரு விழாவில் கலந்து கொண்டு பேசினாரு. இந்த நிலையில நேற்றைய தினம் வந்து போயஸ் கார்டன் இல்லத்துல நித்திலன் சுவாமிநாதன் கூப்பிட்டு இந்த ஸ்டோரி டிஸ்கஷன் போயிருக்கு. ஸோ ஃபுல்லாக அந்த கதையை நரேட் பண்ணியிருக்காரு நித்திலன் வந்து சூப்பர் ஸ்டார் கிட்ட. ரஜினி கேட்டுட்டு பயங்கர இம்ப்ரெஸ் ஆகிட்டாராம். நிச்சயமா நம்ம பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா already producer fixed, Vels film international தான் இந்த படத்தை தயாரிக்க போறாங்க. இது வரைக்கும் ரஜினி பெறப்பட்ட சம்பளத்தை விட எதிர்பார்க்க முடியாத சம்பளம், ரஜினி கரியர்லேயே ஒரு நினைச்சு பார்க்க முடியாத சம்பளமா பேசப்பட்டிருக்கு இந்த படத்துக்காக. அநேகமா இந்த படத்தினுடைய அறிவிப்பு அதிகாரப்பூர்வமா இன்னும் ஒரு இரண்டு மூன்று மாதங்கள்ல வெளியாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதனை தொடர்ந்து வந்து ஷூட்டிங்கும் தொடங்கிடும். ஏன்னா இப்ப கூலி படம் சன் பிக்சர்ஸ் தயாரிக்கிறாங்க. அடுத்த ஜெயிலர் டூ படத்தையும் சன் பிக்சர்ஸ் தான் தயாரிக்கிறாங்க. அதை வந்து லோகேஷ் கனகராஜ், இதை வந்து நெல்சன் திலீப் குமார் டைரக்ட் பண்றாரு. ரெண்டு படத்துக்குமே மியூசிக் அனிருத். இது வந்து சன் பிக்சர்ஸ் ஒரு காம்பாக்டா ரெண்டு படத்தையும் பண்ணி முடிச்சிட்டாங்க. அடுத்த மாதம் ஆகஸ்ட் பதினாலு கூலி படம் ரிலீஸு. அதுக்கப்புறம் வந்து ஜெயிலர் படத்தை வந்து அநேகமா பொங்கலுக்கு கொண்டு வரதுக்கு பிளான் பண்றாங்க. ஜனவரி பதினாலு, அதை முன்னிட்டு ஒரு ஒன்பதுல பத்துல வந்து ஜெயிலர் படத்தை கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஏற்கனவே விஜயனுடைய ஜனநாயகன் படம் ஒன்பதாம் தேதி லாக் ஆயிருக்கிறதுனால அப்படி மிஸ் ஆச்சு அப்படின்னா ஏப்ரல் ஃபோர்டீன்த் பிளான் பண்ணுவாங்க வருஷ பிறப்புக்கு, தமிழ் புத்தாண்டுக்கு. ஸோ இது வந்து ஜெயிலர் டூ படத்தோட அப்டேட். அதுக்கப்புறமா வந்து அநேகமாக இந்த படத்தினுடைய ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா அக்டோபர்ல நவம்பரோட முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிறாங்க. ஸோ நவம்பரோட முடிஞ்சதுனாக்க ஜனவரிலேருந்து இந்த படத்தோட ஷூட்டிங் தொடங்கிடும். அதில் வந்து சூப்பர் ஸ்டார் நடிக்க தொடங்கிடுவார். ஸோ தலைவர் one seventy three, Nithilan Swaminathan direction, Vels film international தயாரிப்பு, சூப்பர் ஸ்டாரோட நடிப்பு, ஒரு சூப்பர் ஒரு கூட்டணியில் இந்த படம் உருவாக போகுது. அதனால ரஜினி ரசிகர்களுக்கு பெரிய ஒரு அடுத்தடுத்த ட்ரீட் கொடுத்துக்கிட்டே இருக்காரு தலைவர். ஸோ கூலியை அனுபவிக்கலாம். அதை அனுபவிச்சு முடிஞ்ச உடனே ஜெயிலர் டூ, அதுக்கப்புறம் நித்திலனோட படம்னு வரிசையாக இருக்கும். இப்போ விஜய் வந்து ஜனநாயகன் படத்துக்கு அப்புறம் எந்த ஒரு அப்டேட் இல்லை, ஃபுல்லாக பொலிட்டிக்கல்ஸ் பாலிடிக்ஸில் இறங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த பக்கம் அஜித் பார்த்தா ரேஸாக போயிட்டு இருக்காரு. ஸோ குட் பேட் அக்லி படத்துக்கு அப்புறம் யார் அடுத்த படத்தை டைரக்ட் பண்ண போறா அப்படிங்கிற தகவல் ஒரு பக்கம் இருந்தாலும் யார் ப்ரொடியூசர் லாக் பண்ணல, எப்போ ஷூட்டிங் தொடங்க போகுதுங்கிற அறிவிப்பும் இல்லை. காரணம், ஆதிக் ரவிச்சந்திரன் ஓகே சொன்னாலும் ஏற்கனவே மைத்ரி மூவி மேக்கர்ஸ் படத்துக்கு வந்து தெலுங்குல இந்த படம் பெருசாக போகலை. அதனால அவங்களுக்கு கொஞ்சம் கையை கடிச்சதுனால அடுத்த படத்தை அவங்க பண்றதா இருந்தாங்க, பண்ணலைன்னு சொல்லிட்டாங்க. இங்கே வந்து வேல்ஸ் ஃபிலிம் வந்து லாக் பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ இந்த பத்து டேரக்டரோட இப்போ ரீசெண்டாக ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க, பத்து படங்களோட அறிவிப்பை. அதில் தான் இந்த படமும் ரிலீஸ் ஆகிற மாதிரி இருந்தது. ஆனால் அஜித்தினுடைய சம்பள விஷயத்துல தயாரிப்பு நிறுவனத்துக்கும் அஜித்துக்கும் ஒரு ஒருமித்த கருத்து ஏற்படாததுனால அந்த அறிவிப்பு அப்போ வெளியாகலை. அதுக்கப்புறம் வந்து இன்னும் யாரை இங்கே வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்களாம். ஃபைனலாக இப்போ ராகுல் பிக்சர்ஸ், ரோமியோ பிக்சர்ஸ் சார்பில் ராகுல் தயாரிக்கிறதா இருக்காரு. ஆனாலும் அதுவும் பேச்சுவார்த்தை லெவல்ல இருக்கு, இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்காம வச்சிருக்காங்க. ஸோ அதை அறிவிச்சாதான் அடுத்த படத்துக்கு அஜித் போக முடியும். இப்படி இருக்க சுச்சுவேஷன்ல ரஜினி வந்து அடுத்தடுத்த படங்களோட அறிவிப்பு, அடுத்தடுத்த படங்களோட டேரக்டர்ஸ் பத்தின ஒரு தகவல்னு ரொம்ப ஃபாஸ்டா போயிட்டு இருக்காரு. இந்த எழுபத்தஞ்சு வயசுலையும் இவ்வளவு ஸ்பீடா கொடுத்துட்டு இருக்காருன்னா அது one and one super star மட்டும்தான். நிச்சயமா இந்த ரெண்டு படத்தை தாண்டி மூணாவது படமும் ஒரு சூப்பர் படமா அமைய போகுது அப்படிங்கிற தகவலை சொல்லிக்கிறேன். நன்றி.